பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உதவிடும் கண்மலை இயேசுவை நோக்குவோம். விலகிடார் கைவிடார் தாங்குவார் உறங்கிடார். உதவிடும் கண்மலை இயேசுவை நோக்குவோம். விலகிடார் கைவிடார் தாங்குவார் உறங்கிடார். நாம் அவருடைமை, இனி இல்லையே தனிமை. எங்கும் இனிமை நிதம் காண்போம் புதுமை. நாம் அவருடைமை, இனி இல்லையே தனிமை. எங்கும் இனிமை நிதம் காண்போம் புதுமை. கர்த்தர் தாமே நம் முன்னே போவார். கர்த்தர் தாமே நம் பின் வந்து காப்பார்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 52வது அதிகாரம் 12வது வசனம். ஏசாயா 52:12. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தராகிய தேவன் உங்கள் முன்னே போவார். இந்த வருடத்திலே ஆண்டவர் கொடுக்கிற அநேக வாக்குத்தத்தங்கள் நாம் பெற்றிருப்போம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு முன்னாலே செல்லும் பொழுது எந்த தடையும் நமக்கு முன்னாலே நிற்க முடியாது. எல்லாவற்றிலும் ஆண்டவர் நாம் முன்னேறி செல்ல உதவி செய்வார். கர்த்தர் நமக்கு முன்னே போவார். இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். காரணம், அநேக சூழ்நிலைகளிலே நாம் முன்னேறி செல்லும் பொழுது சத்துரு பலவிதமான பொறாமை நிறைந்த ஜனங்களை நமக்கு பின்னாலே ஏதாவது ஒரு செயலை செய்து நம்மை எப்படியாவது மடங்கடித்து விட வேண்டும், கீழே தள்ளிவிட வேண்டும் என்று பிரயாசப்படுவார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பிறகே உங்களை நான் காக்கிறவராய் இருப்பேன் என்று. ஆகவே முன்னாலே போகிறவர் மாத்திரமல்ல, நமக்கு பின்னாலேயும் நமக்கு பாதுகாப்பாய் நம்மோடு கூட வருகிற தேவனாயிருக்கிறார்.
ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு இந்த நாளிலே நாம் நன்றி சொல்வோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 2வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் ஏதோ நமக்கு முன்னே போகிறவர் மாத்திரம் அல்ல, அவர் நமக்கு முன்னே போய் சத்துரு எங்கெல்லாம் நமக்கு கோணலான பாதைகளை வைத்திருந்தானோ அவைகளை எல்லாவற்றையும் செவ்வையாக்கி நம்மை நேர் வழியிலே நடத்தி செல்லுகிற ஒரு தேவன். நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்மை தாங்குகிற ஒரு தேவன். ஆகவே தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு முன்னாலே நான் போய் எல்லா கோணலையும் செவ்வையாக்கி உன்னை அருமையாய் நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். யாத்ராகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இங்கே மோசே ஆண்டவரிடத்திலே கேட்கிறார், ஆண்டவரே, எங்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தீர், எங்களை வழி நடத்துவதற்கு நீர் எங்களோடு கூட வர வேண்டும், உம்முடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும் என்று மோசே விரும்பினான். ஆண்டவர் கேட்டார். ஆண்டவர் சொன்னார், என் முகத்தை கண்டு ஒருவனும் உயிரோடு இருக்க முடியாது. நான் என் அண்டையிலே ஒரு கன்மலை, அந்த கன்மலையிலே ஒரு பிளவு இருக்கிறது, அங்கே நீ வந்து நில், என் கரத்தினால் உன்னை மூடுவேன், நான் கடந்து போன பிறகு கரத்தை எடுப்பேன், என்னுடைய பின்பக்கத்தை பார்ப்பாய் என்று சொன்னார். அப்பொழுதுதான் மோசே கேட்டான், ஆண்டவரே, எனக்கு உம்முடைய பிரசன்னம் வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக எப்பொழுதும் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இந்த நாளிலும் கூட நாம் ஒவ்வொருவரையும் பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு முன்னாலே போகிறேன், உனக்கு பின்னாலேயும் பாதுகாப்பாய் வருவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே எதை குறித்து பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்னாலே கடந்து போகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று ஏசாயா எழுதுகிறார். அநேக சூழ்நிலைகளிலே நாம் சில பிரச்சனைகளை பார்த்து வலதுபுறமாய் இல்லாவிட்டால் இடதுபுறமாய் சாய்ந்து விடுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய சத்தம் நமக்கு பின்னாலே வந்து கொண்டே இருக்கும். அவர் நல்ல மேய்ப்பன், அவருடைய குரல் கொடுத்து வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று நம்மை அருமையாய் நடத்துகிற ஒரு தேவன். நான் உங்களுக்கு பின்னாலே இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே உங்களை நடத்தி செல்லுவேன்.
அந்த சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள், உங்கள் காதுகள் அதை கேட்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது அவர் நமக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டி நம்மை வழி நடத்துவார். தாவீதை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. ஆகவே நாம் மனிதனுடைய ஆலோசனை தேடி போக வேண்டாம். மனிதன் ஏதாவது வழிகாட்டுவான் என்று அவனை எதிர்பார்க்க வேண்டாம். நானே உனக்கு முன்னாலே செல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பின்னாலே உன்னை பாதுகாப்பேன். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பேன். நான் உனக்கு முன்னாலே போவேன், உனக்கு பின்னாலே உன்னை பாதுகாத்து கொண்டே வருவேன், எந்த தீங்கு உன்னை அணுகாதபடி காத்துக்கொள்ளுவேன் என்று ஆண்டவர் உறுதியாய் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதை குறித்து பயந்து இருக்கிறார்களோ, ஐயோ அநேக தடைகள் எனக்கு முன்னாலே இருக்கிறது, யார் இந்த தடையை நீக்கி போடுவார், யார் எனக்கு உதவி செய்வார் என்று பல விதங்களிலே ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து இன்றைக்கு நீ சொல்லுகிறேன், நான் உனக்கு முன்னாலே போவேன், உனக்கு பின்னாலே உன்னை பாதுகாப்பேன், என்னுடைய சத்தம் உனக்கு கேட்டுக்கொண்டே இருக்கும், ஒரு தீங்கு உன்னை அணுகாதபடி நான் காத்துக்கொள்ளுவேன் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து நீர் பலப்படுத்துகிறபடியினால் உமக்கு நன்றி. அப்படியே நீர் வழி நடத்தி மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.